வீட்டுல ஒரு ஏதாவது பட்சணங்கள் செய்யணும், இதுக்கு காசு வேணும். இந்த 100 நாள் வேலையில ஏதாவது ஒரு 5 நாள் 10 நாள் நமக்கு வேலை கிடைச்சா ஒரு 2000 ரூபாய் வந்தது, ஒரு 3000 ரூபாய் வந்ததுன்னா எப்படியாவது தீபாவளி ஓட்டிடலாம் என்று நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் இன்னைக்கு என்ன ஆயிருக்கு, அதுக்கு வேட்டு வச்சிட்டான். இந்த ஏழை எளிய மக்கள், உழைக்கிற மக்கள், அவர்களுடைய வயிற்றில அடிக்கிற அரசாங்கமாக modi அரசாங்கம் இருக்கிறான். இதை இன்றைக்கு யாராவது கேட்கறதுக்கு யாராவது இருக்காங்களா? எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறார்கள். இந்த நாட்டையே நாங்க தான் காப்பாத்துறோம்னு சொல்றோம். ஆனால் இங்க இருக்கிற ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனைகளை அவங்க பேசுறது கிடையாது. இந்த 100 நாள் வேலை திட்டத்தை பத்தி அவங்க யாரும் பேச மாட்டான். அவன்கிட்ட போய் கேளுங்க. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தவிர இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு நிதியை ஒதுக்குங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியல் கட்சி கூட கிடையாது தமிழ்நாடு. நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் இதுக்காக பட்ஜெட் போடும் போது நீங்க பணம் குறைக்கிறீங்கன்னு சொல்லுதும் அங்கேயே போய் நிதியமைச்சரிடம் நாங்கள் கேட்டோம். நாங்க 2 பேரும் போய் இந்த திட்டத்துக்கு நிதியை குறைக்காதீங்க என்று அங்கேயே எதிர்ப்பு தெரிவிச்சோம். எங்க டெல்லியில பார்லிமெண்ட்ல. அப்பொழுது இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இன்றைக்கு மிக மோசமாக நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற நிலமற்ற கூலி விவசாய மக்கள் இதனால் பாதிக்கப்படுகிறார்கள் என்னும் போது இந்த திட்டத்துக்கான நிதி ஒதுக்கீட்டை குறைக்காதே என்று இன்றைக்கு இந்த மாவட்டம் முழுவதும் நம்முடைய கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறோம். இது 6வது இடமாக இந்த மாவட்டத்துல இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. இப்படி ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதன் மூலமாக நாம் modi அரசாங்கத்துக்கு என்ன சொல்றோம்னா, இந்த நிதியை குறைக்காதே, எங்களுக்கு 100 நாள் வேலை கொடு, நீ என்ன கொடு என்று நாம் கேட்கவில்லை, எங்களுக்கு தர்மம் பண்ணு என்று நாம் கேட்கவில்லை, நாங்கள்லாம் உழைக்க தயாராக இருக்கிறோம், தன்மானத்தோடு நாங்கள் உழைத்து சாப்பிடுகிற மக்கள், யார்ட்டும் கையேந்தி நிற்கிறவர்கள் அல்ல. எனவே நாங்கள் உழைக்க தயாராக இருக்கிறோம், எங்களுக்கு வேலை கொடுங்கள் என்றுதான் நாம் கேட்கிறோம். அதற்கு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்திலே சொல்லியிருக்கு 100 நாள் வேலை கொடுப்போம் என்று சட்டம் இயற்றி இருக்கிறார்கள். எனவே அந்த சட்டத்துப்படி எங்களுக்கு வேலை கொடு என்று நாம் கேட்கிறோம். சட்டத்தை நீ நடைமுறைப்படுத்து என்று கேட்கிறோம். இன்றைக்கு இதை கேட்பதற்கு ஆள் இல்லை. அவர் பாருங்க, ஒரு நடிகர், அவர் திடீர்னு கட்சியை ஆரம்பிச்சுட்டு அவர் ஊர் ஊரா போய் ஷோ காட்டுறார். அவர் என்ன காட்டுறாரு? ஷோ காட்டுறார். ஏன்னா ஜனங்க நம்ம மாதிரி இருக்கிற அப்பாவி மக்கள் என்ன நினைக்கிறான், சினிமாவில் பாக்குற ஒரு நேர்ல வர்றாரு, போய் பார்ப்போம், நம்ம ஊருக்கே வர்றாரு என்று வேடிக்கை பார்க்கறதுக்கு போறோம்.
உடனே அவருக்கு எல்லாம் ஓட்டு போடுறதுக்காக போறவன்ல, கையில சின்ன சின்ன பிள்ளைங்க, 5 வயசு 10 வயசு பிள்ளைங்க எல்லாம், அது என்ன ஓட்டா இருக்கு? 6வது 7வது படிக்கிற பிள்ளைங்க அவங்களுக்கு என்ன ஓட்டா இருக்குது? எல்லாம் வேடிக்கை பார்க்க போறான். இன்னைக்கு கரூர்ல 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வந்ததுனால 12 மணிக்குல இருந்து வெயில்ல காத்துட்டு இருந்து தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, இந்த மக்கள் அந்த நெரிசல்ல இன்னைக்கு 41 பேர் இறந்திருக்காங்க. 41 பேர். இது விபத்து கிடையாது. ஒரு சாலை விபத்து நடக்குது, ஒரு பஸ் கவுந்துருது, ஒரு 10 பேர் இறந்து போயிடுறான். அதாவது 2 வாகனம் மோதிக்குது, அதுல ஒரு 5 பேர் இறந்து போயிடுறான். அது விபத்து, அது யாரும் ஒண்ணும் சொல்ல முடியாது. ஆனால் இது திட்டமிட்ட படுகொலை, இது விபத்து கிடையாது. கரூர்ல நடந்திருக்கிறது விபத்து கிடையாது, படுகொலை செய்திருக்கிறார்கள் 41 பேரை. யார் இதுக்கு பொறுப்பு? இந்த நடிகர் vijay தான் இதுக்கு பொறுப்பு, வேற யாரு? நீ தானே நான் வந்து இத்தனை மணிக்கு வர்றேன், எல்லாம் நீங்க வாங்கன்னு சொல்லி சொன்னது யாரு? நீ 12 மணிக்கு நான் வர்றேன்னு சொன்னது யாரு? போலீஸ்காரர்கள் உனக்கு அனுமதி கொடுக்கும் போதே இந்த கண்டிஷன் எல்லாம் போடுறான். நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக திருச்சியில இன்னைக்கு பேரணி நடத்தினோம். மதச்சார்பு பாதுகாப்பு பேரணி என்று நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள், இந்தியாவிலே வேற யாரும் சொல்ல, நம்முடைய தலைவர் நடத்தின அந்த பேரணிய 2 லட்சம் 2.5 லட்சம் பேர் அதுல அந்த பேரணியில அணிவகுத்தார்கள். அந்த பேரணிக்கு போகும்போது எல்லாம் நீ எந்த வேன்ல வர்ற, அந்த வேன் நம்பர் என்ன, அந்த வேன் டிரைவருடைய போன் நம்பர் என்ன, இதெல்லாம் நீ கொடுக்கணும். ஒரு வேன்ல எத்தனை பேர் வருவ, ஒரு மாவட்டம் தனஞ்செழியன் மாவட்டத்துல எத்தனை வேன் எடுக்கிறீங்க, எந்தெந்த ஊர்ல புக் பண்றீங்க, எல்லா போன் நம்பரும் வண்டி நம்பரும் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன் கொடுத்தோம் என்றால் அப்போதான் போலீஸ்காரங்க என்ன பண்ண முடியும், அதுக்கான ஏற்பாடு செய்ய முடியும். இங்க இருந்து ஒரே சமயத்துல நம்ம ஒரு 10,000 வண்டி போகுதுன்னா அதுக்கான ஏற்பாடுகளை அவர்கள் செய்யணும். போலீஸ்காரர்கள் அவர்கள் அதை செய்ய வேண்டும். இப்படி ஒதுக்கி இருக்கா, ஒரு லைட்டு போடுறான், சிவப்பு லைட் இருந்தா நிக்கணும், பச்சை லைட் இருந்தா போகணும்னு இருக்குது, விதிமுறைகள் இருக்கு. அப்ப அங்க நிக்கிற போலீஸ்காரரு அவர் என்ன மந்திரவாதியா? அந்த விதிப்படி நாம் நடந்து கொண்டால்தான் அவரு அந்த டிராபிக்கை ஒழுங்கு பண்ண முடியும். எனவே காவல்துறை இது மாதிரி கண்டிஷன் போட்டா அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அப்படிதான் எல்லா அரசியல் கட்சியும் கொடுக்கணும், அப்படிதான் விடுதலை சிறுத்தைகள் கொடுத்தோம். ஆனா இந்த vijay கூட இருக்கிறவங்க எல்லாம் நேற்று முளைச்சவன் என்ன ஏதுன்னே தெரியல அவனுக்கு.
அதனால அவங்களுக்கு என்ன பண்றான், எங்களை வந்து போலீஸ்காரங்க மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்காரர்கள் காவல்துறையினர் எங்களை வந்து கட்டுப்பாடு விதிக்கிறார்கள் அப்படின்னு இங்க இருந்து என்ன பண்றான், கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போய் அங்க போனதும் அவன் கோர்ட்டே பார்த்தான், நீ போன தடவை அங்க நடத்தின இடத்துல எல்லா நாற்காலியும் உடைச்சுட்டு அங்க இருந்த மின்கம்பங்கள்லாம் உடைச்சிட்டீங்க, பெரிய பொது சொத்துகளுக்கு பெரிய சேதம் விளைவிச்சிருக்கீங்க, எனவே உன்னை சும்மா விட மாட்டோம், இது இந்த கண்டிஷன், இது மாதிரி இதனால என்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் நீதான் பொறுப்பு என்று நீதிமன்றமே சொல்லித்தான் அனுமதி கொடுத்தாங்க. அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கிறது என்றால், அங்கே என்ன சேதம் ஏற்பட்டாலும் அதற்கு இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுகிற இந்த விஜயோட கட்சிக்காரர்கள் அவர்கள் தான் பொறுப்பு என்று சொல்லி அந்த அனுமதியை கொடுத்திருக்கிறது. அப்போ அந்த 41 பேர் சாவுக்கு யார் காரணம், யார் பொறுப்பு? நீதிமன்றமே சொல்லி இருக்காங்க, எது நடந்தாலும் நீதான்டா பொறுப்பு என்று. அப்போ vijay தான் பொறுப்பு. 41 பேர் செத்து கிடக்குறாங்க, துடி துடித்து செத்து கொண்டிருக்கிறார்கள். 50-60 பேரை ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போய் ராத்திரி பகலா அங்க போட்டு பக்கத்துல இருக்கிற டாக்டர் எல்லாம் கொண்டாந்து பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு போன அத்தனை பேரையும் பிழைக்க வைத்து விட்டார்கள். ஆம்புலன்ஸ் போகுது, நம்ம எல்லாம் யாரா இருந்தாலும் அதுக்கு உடனே வழி விடணும். ஏன் ஆம்புலன்ஸ்ல சத்தம் போட்டுக்கிட்டே போறாங்க? ஒரு உயிர் போராடிட்டு இருக்கு, அதை காப்பாற்றுவதற்காக நாங்க போறோம், மற்றவங்களாம் வழிய விடணும், எல்லாரும் விலகிடணும், அதுக்காக தான் ஆம்புலன்ஸ். அப்படி ஆம்புலன்ஸை எடுத்துட்டு போய் 60 பேரை சேர்த்ததுனால அவங்க உயிரை காப்பாத்தி இருக்கான். ஆனா என்ன கேக்குறானுவா இன்னைக்கு, ஏன் ஆம்புலன்ஸ் விட்டான், ஏன் ஆம்புலன்ஸை உள்ளார விட்டான்? ஆம்புலன்ஸ் உள்ளன்னா இன்னைக்கு செத்தவனோட எண்ணிக்கை 100 ஆயிருக்கும். எவ்வளவு பெரிய லூசு பயல்களா இருக்கான்னு பாக்கணும். கேக்குறான் 4 பேரு, அவன் கட்சின்னு சொல்றான், அது கட்சியே கிடையாது முதல்ல. இன்னைக்கு ஒரு கோமாளி கூட்டம், தற்கொலை கூட்டம், எதை பத்தியும் தெரியாத ஒரு கூட்டத்தை இன்னைக்கு ஒருத்தன் வந்து தலைவருங்கிறான். அதோட ஆரம்பமே பாருங்க, 41 சாவு. இவன் கையில அதிகாரம் எல்லாம் கொடுத்தா தமிழ்நாட்டை பாதி சுடுகாடு ஆக்கிடுவான். என்ன நடக்கும்? பாதி தமிழ்நாட்டை சுடுகாடு ஆக்கிடுவான். அவன் கையில அவன் ஆட்சி போச்சுன்னா என்ன ஏதுன்னு தெரியாதவன் கையில அதிகாரத்தை கொடுத்தா என்ன, அது குரங்கு கையில பூமாலையை கொடுத்ததுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தான் ஆகும். எனவே இது ஒரு எச்சரிக்கை. இன்றைக்கு 41 உயிர்கள், அப்பாவி உயிர்கள் இன்றைக்கு பறிபோய் இருக்கிறது. 10 குழந்தைங்க, 10 குழந்தைங்க, 17 பெண்கள்.
எல்லாம் இன்னைக்கு அவ்வளவு துடிக்க துடிக்க இறந்திருக்காங்க. மிதிச்சு கொண்டு இருக்கான். எல்லாம் ஓடுறான், அந்த பிள்ளைங்க மேல மிதிச்சிட்டு ஓடுறான். எப்படி தவிச்சிருக்கும், எப்படி கதறி இருக்கும் அந்த குழந்தைகள். இவ்வளவு படுபாதகத்தை செஞ்சுட்டு அங்க பார்த்தான் பாருங்க. அடுத்தது ஸ்பெஷல் பிளைட்டை பிடிச்சி மெட்ராஸுக்கு போய் உட்காந்துட்டான் வீட்டுள்ள. இவன் ஒரு தலைவனா? இந்த தகவல் தெரிந்ததும் நடுராத்திரிக்கு அங்க போறார் முதலமைச்சர். அவர் தலைவரா? அங்க 41 பேரை சாகடிச்சு விட்டு வீட்டுக்கு ஓடினான், அவன் தலைவனா? இந்த தகவல் தெரிந்ததும் உடனே நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் கரூருக்கு ஓடி ஹாஸ்பிட்டல் இருக்கிறா அங்க பார்த்து ஆறுதல் கொடுக்கிறார். அவர் தலைவரா? நீ வீட்டு உள்ளார போய் உட்கார்ந்துட்டு அங்கிருந்து அதுவும் 5 மணி நேரம் கழிச்சு ட்விட்டர் போடுறான். இவன் தான் அவங்க. சரி, இவன் தான் ஓடி விட்டான். அவன் கட்சிக்காரவனா இருந்துப்பான்ல, மாவட்டம் வட்டம் என்னென்னமோ சொல்றான்ல, எவனும் அங்க போய் பார்க்கல, ஒருத்தவன் கூட அந்த ஆஸ்பத்திரிக்கு எட்டி பார்க்கல. இவெல்லாம் என்னன்னா நாட்டை பிடிக்கணும், நாங்க ஆட்சிக்கு வரணுங்கிறான். இந்த மாதிரி கோமாளி பயல்கிட்ட, இந்த மாதிரி லூசு பயல்கிட்ட அதிகாரம் போனால் என்ன நடக்கும்? இந்த நாடு நாடாக இருக்குமா? எனவே இதெல்லாம் மக்கள், சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், இங்க இருக்கிற பெண்கள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு உங்களுடைய பிரச்சனைக்காக குரல் கொடுக்கிற மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தி 100 ரூபாய் வேலையை 150 நாளாக உயர்த்து, எங்களுக்கு இந்த சம்பளத்தை 500 ரூபாயாக உயர்த்து, எங்களுக்கு இதுக்காக ஒதுக்கீடு செய்த பணத்தை உயர்த்து, எங்களுக்கு குறைந்தபட்சம் இதனால எங்களுக்கு இருக்கிற பாதுகாப்பை குறைச்சிடாத என்று கேட்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. உங்களுக்காக பேசப்படுற, உங்களுக்காக போராடுகிற இது கட்சியா? அவன் ஷோ காட்டிட்டு இன்னைக்கு 41 பேரை பலி கொடுத்திருக்காங்க, அவன் கட்சியா என்பதை நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த சினிமாக்காரன் சினிமாவில பார்த்துட்டு அந்த கவர்ச்சியை பார்த்துட்டு இவர் ரொம்ப சினிமாவில 4 பேரை அடிக்கிறாரு, ஒரு பஸ்ஸையே தூக்கி கவுப்பான் ஒரு ஆள். சினிமாவில என்னென்ன வேணாலும் காட்டுவானுங்க. இப்ப நம்மகிட்டயே அந்த டெக்னிக்கெல்லாம் வந்துருச்சு. இங்க இருக்கிற நம்ம அம்மாவை பார்த்து இது வந்து ஒரு 10 பேரை தூக்கி வீசுற மாதிரி ஒரு எடுக்க முடியும்னா எடுக்கலாம். நம்ம போன்லயே அதெல்லாம் செஞ்சிடலாம். அதெல்லாம் உண்மை கிடையாது. அதெல்லாம் பார்த்து ஏமாந்த காலம் ஒண்ணு இருக்கிறது. இன்றைக்கு மக்கள் எல்லாரும் விழிப்படைந்து விட்டார்கள். எனவே இந்த காலத்தில் இந்த சினிமாக்காரனோட நம்ப கூடாது. சினிமாக்காரனா மட்டும் பாருங்க, அவ்வளவுதான். அவன் படம் நடிக்கிறான்னா நம்ம காசை போட்டு பாக்குறோம், அதோட நிறுத்திக்கணும். அவனுக்கு அதுக்கு மேல என்ன தெரியும்? ஒண்ணும் தெரியாது.
அவன் கூலிக்கு சம்பளம் வாங்கிட்டு அவன் நடிக்கிறான். அதுவும் கோடிக்கணக்கான ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அவன் தான் நடிக்கிறான். அவன் என்ன பெரிய தியாகமா பண்றான்? எனவே அவர்களை நாம் தலைவர்களாக கருதி, அவன் நம்மளெல்லாம் பாதுகாப்பான்னு கருதி இப்படி போனால் இந்த கதி தான், கரூர்ல என்ன நடந்ததோ அந்த கதி தான் ஏற்படும். இது போன்றவர்களுக்கு அதிகாரத்தை கையிலே கொடுத்தால், இவர்களெல்லாம் கொண்டு போய் நீங்க ஓட்டை போட்டு உட்கார வச்சா தமிழ்நாடு சுடுகாடாக மாறிவிடும். அதனுடைய எச்சரிக்கை தான் இன்றைக்கு கரூர்ல நடந்திருக்கிறது. எனவே இங்க இருக்கிற தாய்மார்கள் நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்காக குரல் கொடுக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, உடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். எனவே இந்த கோரிக்கை நிறைவேறுவதற்காக நாம் இன்றைக்கு நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக இது மத்திய அரசை போய் எட்டும். இங்க இருக்கிற நம்முடைய முதலமைச்சருக்கும் நாம் இதை வேண்டுகோள் விடுக்கிறோம். நீங்க பல விஷயங்களுக்காக போராடுகிறீர்கள். உங்களோடு உறுதுணையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு இருக்கிறது. திமுகவுக்கு இன்னைக்கு யாரு உறுதுணையாக பக்க பலமாக இருக்கிற ஒரு கட்சி கூட்டணியில் என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan தான். முதலமைச்சரே அவரே சொல்றார், வாய்க்கு வாய் என்னுடைய அன்பு சகோதரர் thirumavalavan என்று. அவ்வளவு ஆதரவோடு அவ்வளவு வலுவான உங்களுக்கு ஆதரவாக ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் இந்த மாநிலத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக உழைக்கிறார். இந்த மக்களுக்கு பல நல்ல திட்டங்கள். இன்னைக்கு காலையில நம்முடைய பிள்ளைகள் சிற்றுண்டி சாப்பிடுறாங்க ஸ்கூல்ல போனா. இன்னைக்கு ஏழை எளிய தாய்மார்கள் மாசம் பிறந்தா 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வாங்குறீங்க. இன்னைக்கு கிராமத்துல இருந்து டவுனுக்கு போறீங்க, பஸ்ல டிக்கெட் தேவையில்லை. இது எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம். நம்முடைய பெண்கள் காலேஜுக்கு போனா மாசம் 1000 ரூபாய், நம்முடைய பசங்க காலேஜுக்கு போனா மாசம் 1000 ரூபாய். இன்னும் பல நலத்திட்டங்களை நமக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறார். அந்த முதலமைச்சருடைய அந்த பணி நீடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் விடுதலை சிறுத்தைகள் உறுதுணையாக இருக்கிறோம். நாம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டங்களின் மூலமாக வேண்டுகோள் விடுக்கிறோம். நீங்க அடுத்து சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆரம்பிக்க போகிறது, அதுல நீங்க தீர்மானம் போடணும். எங்களுக்கு 100 நாள் வேலையை குறைக்காத modi அரசாங்கமே எங்களுக்கு கூடுதலாக நிதி ஒதுக்கு என்று தீர்மானம் போட்டு டெல்லிக்கு அனுப்புங்க. நாங்க டெல்லியில போய் பார்லிமெண்ட்ல தலைவர்லாம் நாங்கெல்லாம் போய் அங்க பேசுறோம். அப்படி தீர்மானம் போடுவது மட்டுமல்ல, இன்றைக்கு இதுக்காக தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி இருக்கிற நிதியில நீங்க என்ன பண்ணணும்னா, இங்க அதிகமாக பாதிக்கப்படுற மாவட்டம் நம்முடைய விழுப்புரம் மாவட்டம். இங்க ஒன்றும் பெரிய தொழிற்சாலை கிடையாது. நம்மகிட்ட தொழிற்சாலை இருக்கா? பக்கத்துல செங்கல்பட்டுக்கு போங்க, காஞ்சிபுரத்துக்கு போங்க, எத்தனையோ தொழிற்சாலை, சின்ன சின்ன தொழிற்சாலை. நம்ம சாதாரண கிராமத்தில் இருக்கிற நம்மள மாதிரி தாய்மார்கள்லாம் தொழில் அங்க போறாங்க வேலைக்கு. வேலைக்கு போனா நல்ல சம்பளம், டீசெண்டா போய் உட்கார்ந்து நிழல வேலை பார்த்து வர்றாங்க. ஆனா விழுப்புரம் மாவட்டம் முன்னேறவே இல்லை. பக்கத்துல இருக்கு, மெட்ராஸுக்கு பக்கத்துல. நம்முடைய முதலமைச்சர் கூட பல திட்டங்களை நீங்க கொண்டு வருகிறீர்கள். அந்த திட்டங்கள்லாம் அப்படியே காஞ்சிபுரம் செங்கல்பட்டோட நின்று போயிடுது. நாங்க விழுப்புரம் மாவட்டத்துக்கும் கொஞ்சம் கருணை காட்டுங்கள் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தித்தான் திண்டிவனத்து பக்கத்துல ஒரு சிப்காட் வாங்கணும், உளுந்தூர்பேட்டை பக்கத்துல ஒரு சிப்காட் வாங்கணும், இன்றைக்கு மரக்காணத்தில் ஒரு சிப்காட் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கணும். யாரால? விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து போராடிய காரணத்தினால் இங்க தொழிற்சாலை வந்து கொண்டிருக்கிறார். இங்க இருந்து எத்தனையோ பேர் மந்திரியா இருந்தாங்கல்ல, இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் எத்தனையோ பேர் மந்திரியாக, மத்திய அரசாங்கத்தில மந்திரியாக இருந்தார்கள். ஆனா இந்த மாவட்டத்துக்கு எந்த முன்னேற்றத்தையும் அவர்களால் கொண்டு வர முடியல. விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆட்சியில பங்கு கிடையாது. நாம் ஒன்னும் அமைச்சரவையில பங்கு வகிக்கவில்லை. ரெண்டே ரெண்டு எம்பி தான், தலைவர் எழுச்சி தமிழர் நானும் தான் உங்க ஓட்டை போட்டு நீங்க எங்களை தேர்ந்தெடுத்தீங்க, நான் போயிருக்கோம். நாங்கள் அங்கே குரல் கொடுத்து இந்த மாவட்டத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு பல திட்டங்களை கொண்டு வருகிறோம். இதற்காக இன்றைக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த மாநிலத்தில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிற ஏழை எளிய மக்கள், கிராமப்புற மக்கள், நிலமில்லாத மக்கள் இருக்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். எனவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த மாவட்டத்துக்கு உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில கொஞ்சம் இன்னும் கூடுதலாக இந்த மாவட்ட மக்களுக்கு கொடுக்க வேண்டும். தீபாவளிக்கு முன்பாகவே அவர்கள் குறைந்தபட்சம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இன்னும் ஒரு 20 நாளாவது கூடுதலாக நீங்கள் வேலை கொடுக்கும் அளவுக்கு இந்த மாவட்டத்துக்கு நிதி ஒதுக்கி தர வேண்டும் என்று கேட்டு மிக சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிற நம்முடைய மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை கூறி, அவரோடு உறுதுணையாக இருந்த நகர பொறுப்பாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை, நன்றியை தெரிவித்து அமைகிறேன். வணக்கம்.